அட்டு பதில் ரோட் பண்ணிக்கோங்க பூக்கும் தாவரத்திற்கு உதாரணம் சூரியகாந்தி பூக்காத தாவரத்திற்கு உதாரணம் எதிர்கிலாம்மா பூக்கும் தாவரம் உதாரணம் சூரியகாந்தி பூக்காத தாவரம் பூக்காத தாவரத்து உதாரணம் ரிக்ஷியா பயணத்துக்கு சொன்ன மாதிரி பாசி கூட சொல்லலாம் குளத்தில் இருக்கக்கூடிய பாசி கூட நம்ம சொல்லலாம் கரெக்டாக அதே மாதிரி தாவரங்களை நம்ம ரெண்டாக பிரிப்போம் என்ன தெரியுங்களா திறந்த விதை தாவரங்கள் மூடிய விதை தாவரங்கள் திறந்த விதை தாவரங்கள் இந்த திறந்த விதை தாவரங்களுக்கு என்ன பேர்னா ஜிம்னோஸ்கோம்கள் என்று பேர் ஜிம்னோஸ்கோம்கள் எழுதிக்கோங்க மூடிய விதை தாவரங்களுக்கு எதனும் ஆன்ஜியோஸ்கோம்கள் அது என்ன திறந்தோம் மூடிவதை தாவரம் கேட்குறீங்களா ஒரு ஏதாவது ஒரு பழம் சொல்லுங்களேன் மாம்பழம் எடுத்துக்கலாமா பழத்தை கட் பண்றீங்க உள்ள என்ன இருக்குது வெதர் அப்ப அது மூடிவதை தக்காளி பழத்தை கட் பண்ணா உள்ள வெதர் சரிங்களா அப்போ எது எதுக்கு எந்த கனி எடுத்தீங்களோ அந்த கனியை கட் பண்ணாதான் உள்ள வித இருக்கும் அது மூடிவதை தாவரங்கள் சூலகத்திற்குள் சூழ்கள் உதைந்து காணப்படும் கருவுறுதலுக்கு முன்னாடி இந்த சூலகம்னு சொல்லுவாங்க கருவுற்ற பின் அது கனியாக மாறும் அதே மாதிரி தான் சூழ்நோம் கருவுற்ற பின் அது விதையாக மாறும் மீண்டும் ஒரு முறை செக் பண்ணிக்கலாமா கருவுறுதலுக்கு முன் கருவுறுதலுக்கு முன் என்ன பேர் வச்சான் சூல் கருவுற்ற பின் விதைய ஆக கருவுறுதல் சூழ் டேஷாக மாறுகிறது கருவுற்றல் பின் விதையாக மாறுகிறது அதே மாதிரி சோலக தாவரத்தின் ஒரு பகுதியான பெண் பகுதியான அந்த சோலகம் கருவுற்ற பின் கனியாக மாறுகிறது இப்போ அந்த மூடி விதை தாவரங்களில் சோழகத்திற்குள்ளார அல்லது அந்த கனிக்குள்ளார விதை இருக்கும் இதே திறந்த விதை தாவரங்களில் இந்த சோழகம் என்ற ஒன்று காணப்படாது சோலகம்னு ஒன்று இல்லாததினால விதைகள் திறந்தே காணப்படும் அப்போ இந்த மரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நேரடியாக பார்த்தா விதையே தெரியும் கட் பண்ணி பார்க்கல இது ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் சீடு பார்க்கலாம் இது நீங்கள் காடுகளில் பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்கோம் காடுகள் நிறைய மரங்கள் தெரியும் ஒரு ரெண்டு ஆட்கள் செய்து தான் அந்த மரத்தை அணைக்க முடியும் அந்தளவுக்கு தடிமனான மரங்கள் அதில் பார்த்தீங்கன்னா விதைகள் எப்படி நேரடியாக நீங்கள் விதையை பார்க்கலாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதை பார்க்க முடியாது அப்போ அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கறேதே ஆன்ஜெஸ்கோங்கள் இப்போ பரிணாமத்தில் கூட நம்ம இப்படி சொல்லாமல் பாருங்கள் குரங்கு மனிதன் மனிதன் குரங்கு எது கரெக்டா குரங்கு மனிதன் தான் கரெக்டு இல்லை இதனுடைய பொருள்னா குரங்கு தோன்றினதுக்கப்புறம் தான் மனுஷன் தோன்றினான் அது மாதிரி பரிணாமத்தில் பாம்புகள் தோஞ்சி பிறகு எதுவும் வந்துச்சே ஆன்ஜஸ் பவங்கள் இந்த ஆஞ்சஸ்பவங்களை ரெண்டா பிரிப்போம் என்ன சொல்ல முடியுமாண்ணா என்ன ரெண்டாக சொல்ல பிரிப்போம் பதினெட்டு மணிக்கு நடத்தி பாருங்க இரு வித்திலை தாவரங்கள் மற்றும் ஒரு வித்திலை தாவரங்கள் சரிங்களா இரு வித்திலை எந்த விதெல்லாம் ரெண்டா உடையுதோ அவரை தோரை மொச்சை காராமணி வேர்க்கடலை புளிய மரம் ஆலமரம் அரச மரம் அதுல தான் தாவரங்கள் நெல் புல் இதெல்லாம் எழுதியிருக்கோம் நம்ம நோட்ஸ்ல இல்ல நெல் புல் வாழை கரும்பு இதெல்லாம் ஒரு உருவித்திலே தாவரங்கள் எந்த வித மக்காச்சோள விதை எடுத்துக்கோங்களேன் மக்காச்சோள விதையை ரெண்டா உடைக்க முடியுமா அரிசி விதையை ரெண்டு சமமாக உடைக்க முடியுமா ஒரு தாவருங்கள் தாவரங்கள் வித்திலை தாவரம் விதை ரெண்டாக உடையும் அப்போ இவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடு நம்ம எப்படி எல்லாம் பிரிக்கலாம் எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் விதையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் விதை எப்படி இருந்தால் இரு வித்தலைகள் காணப்பட்டால் இரு வித்தலை ஒரு வித்தலை மட்டுமே இருக்கா ஒரு வித்தலை வேர் வச்சு எப்படி கண்டுபிடிக்கணும் சொல்லலாம் இரு வித்தலை தாவரங்கள் என்ன வேர் இருக்கும் ஆணி வேர் இருக்கும் அப்போ ஒரு வித்தலை தாவரங்கள்ல சல்லி வேர் காணப்படும் இடம் இல்லாததால நான் அப்படி மேலே கொண்டு வரேன் சரிங்களா என்ன கொண்டு வரேன்னா இரு வித்திலை தாவரங்கள் ஒரு வித்திலை தாவரங்கள் ரெண்டு விஷயம் பார்த்தோம் விதை வச்சு கண்டுபிடிச்சோம் விதை ரெண்டாக உடஞ்சா இரு வித்திலை உடையில் ஒரு வித்திலை ஆணி வேறுச்சின்னா இரு வித்திலை சல்லி வேறுந்தால் ஒரு வித்திலை அப்புறம் வேற என்ன இரண்டாம் நிலை வளர்ச்சி மரம் தனியினே இப்போ வாழை மரம் அரச மரம் புளிய மரம் நல்லாயிருக்கும் ஆனால் இந்த தென்னை மரம் பனை மரம் நெல் புல் வாழெல்லாம் இரண்டாம் நிலை வளர்ச்சி காணப்படும் நீங்கள் காணப்படாது ஒரு குறிப்பிட்ட லெவல் மேலே ஆகாது சார் மரம் ஆகாது அப்போ இரண்டாம் நிலை வளர்ச்சி எதில் தான் காணப்படும் இப்படின்னா இ இஇ இரண்டாம் நிலை வளர்ச்சி காணப்படும் நாலாவது முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இலையை வச்சு கண்டுபிடிக்கலாமே இலை வச்சு எப்படின்னா வலைப்பின்னல் நரம்பமைவு வலைப்பின்னல் நரம்பமைவு இதில் என்ன வரும் இணைப்போக்கு நரம்பு அமைவு இணைப்போக்கு வலைப்பின்னல் என்ன ஒரு மாங்காய் எடுத்துக்கலாமா இதான் மாங்காயில நரம்புகள் பாருங்க ஒரு நெட்ஒர்க் மாதிரி இருக்கும்ல களைஞ்சி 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 இருக்கும் இப்போ கிழிச்சிங்கன்னா தார் மார கிழியும் கிழியாது அதை வச்சே சொல்லிடலாம் இது ஒரு இடிவித்தலை தாவரத்தோட இலை இப்ப இணைப்போக்கு நரம்பு அமைவு வாழை எடுத்துக்கலாமா நடு ஒரு தடித்த நரம்பு போகும் நரம்புக்கு போறேன் இங்க ஜோடி ஜோடியா தான் போவோம் இங்கிருந்து போறது திருப்பி இணையணையா தான் போகும் அங்க அங்கே ஜோடியா தான் நரம்பு போகும் அதனால அழகா போய்ச்சாங்க இணைப்போக்கு நரம்பு அமைப்பு நெல் புல் வாழை கரும்பு மக்காச்சோளம் எல்லாத்துலேயும் இணைப்போக்கு நரம்பு அமைவு காணப்படும் ஆனா இருவித்தலை தாவர இல்லைங்களா வலைப்பின்னல் நரம்பு போகும் இப்போ இல்லைன்னு தெரியுது உங்களுக்கு உங்ககிட்ட ஒரு விதையை கொடுக்குறாங்க விதையை பார்த்தோன்னு நீங்கள் சொல்லிடணும் இது இருவித்திலை தாவர விதை ஒரு வித்திளை தாவர விதை எப்படி சொன்னீங்க ரெண்டா உடஞ்சா ரெண்டு சமபாகமா உடஞ்சா இருவித்திலை உடையலாம் உருவித்திலை ஆணி வேருந்தா இருவித்திலை சன்னி வேறுந்தா ஒரு வித்திலை இல்லைங்களா இரண்டாம் நிலை வளர்ச்சி மரம் தடியாகினே போனா இருவித்திலை இரண்டாம் நிலை வளர்ச்சி இல்லைன்னா ஒரு இலையை கொடுக்குறாங்க வலைப்பெண்ணல் நரமும் கிழிச்சா தார் மரம் கிழிஞ்சா வலைப்பின்னல் நரம இருவித்தலை தாவர இலை நரம்புகள் ஜோடி ஜோடியாக போனால் ஒரு வித்தளை தா இணைப்போக்கு நரம்புகள் இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது அதையும் பார்த்துடலாம் உங்ககிட்ட ஒரு மலர் கொடுக்குறாங்க ஒரு ஃப்ளவர் அந்த ஃப்ளவர் வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிடணும் அது இருவித்தலை தாவர இல்லை மலரா ஒரு வித்திளை தாவரம் மலரா எப்படி கண்டுபிடிப்பீங்க மலர் வச்சு எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இருவித்திழை தாவரங்களில் அங்க அல்லது ஐந்து அங்க மலர்கள் காணப்படும் நான்கு அங்க அல்லது ஐந்தங்க மலர்கள் ஐந்தங்க மலர்கள் இது வந்து மூவங்க மலர்கள் மூவங்க மலர்கள் என்ன வேறுபாடு சொல்ல முடியுமா இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கையில் ஒரு செம்பருத்தி பூ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அது செம்பருத்தி பூ வந்து ஐந்தங்க மலர் அந்த ஒரு மலரில் வந்து வட்டங்கள் காணப்படும் பேருக்கு பூ எடுக்க நீங்கள் தண்டு பூக்காம்பு பூ இது புள்ளி வட்டம்னு வாங்க அடுத்தது அள்ளி வட்டம் அடுத்து பாருங்கள் மகரந்த தாழ் வட்டம் இதான் மகரந்த தாழ் வட்டம் மகரந்த தாழ் வட்டம் சூளக வட்டம் நடுவில் போட சூழக வட்டம் முதல் என்ன வட்டமோ பச்சை கலரில் இருக்குது பாருங்கள் கிரீஷ் அது புள்ளி வட்டம் இது நம்பர் ஒன் ரெண்டாவது என்ன வட்டம் போட்டோம் அல்லி வட்டம் பல வண்ண நிறங்களில் இருக்கும்ல பூச்சிகளை கவர்வதற்கு இதுல கூட ஒன்று தெரிஞ்சுங்க இரவை பூக்கும் பூக்கள்லாம் வெள்ளையாக இருக்கும் ஏன்னா வெள்ளை கலரில் இருந்தால் தொலைவில் இருக்கிற பூச்சிகள் கவரப்பட்டு வரும் பகலில் பூக்கிற பூக்கள் வல்லவன நேரங்களில் இருக்கும் மூணாவது வட்டம் அதோ வந்து பாரு மூணாவது வட்டம் மகரந்த தாள் வட்டம் மகரந்த தாள் வட்டம் இது பூவின் ஆண் பகுதி இப்படி போட்ட ஆண் இல்லை நாலாவது வந்து சூலக வட்டம் இது நாலாவது ஓட்டம் தான் இங்கே கொண்டு வந்துருக்கோம் சூலக வட்டம் நாலாவது என்ன வட்டங்க சூலக வட்டம் அப்போது ஒரு பூவில் காணப்படும் நான்கு வட்டங்கள் அவை புள்ளி வட்டம் அள்ளி வட்டம் மகரந்த தாழ்வட்டம் மற்றும் சூழ வட்டம் இல்லைங்களா இப்போ எதுக்கு எவ்வளோ போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒரு பூ கொடுத்தாங்க அந்த பூவை பார்த்த மாத்திரத்தை சொன்னோம் அது இருபத்தில் தாவர மலரா ஒரு தாவர மலரா இப்போ செம்பருத்தி பூவில் பார்த்தீங்கன்னா அந்த பூ இதர்களை கவுண்ட் பண்ணி பாருங்கள் இந்த இதழ்கள் அஞ்சு இருக்கும் அப்போ என்ன மலர் ஐந்தங்க மலர் அடுத்த செம்பருத்தி இருக்கும் அல்லது ரோஜா பூ இருக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு இருக்கும் ஒரு ஒரு சுற்றுல அஞ்சு அஞ்சு இருக்கும் அல்லது நாலு நாலு இருக்கும் அதான் நான்கு மலர்கள் ஐந்தங்கு இப்போ தென்னை கீழ பூ இறஞ்சி கிடக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூத்துல மூணு தான் இருக்கும் அது மூவங்க மலர்கள் தென்னை பனை நெல் புல் வாழை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூவங்க மலர்கள் ஸோ இதான் இருபத்தி தாவரங்களுக்கும் ஒரு வித்திரை தாவரங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எழுதிக்கோங்க டைம் இல்லாத பட்சத்தில் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க உலகின் அடுத்த பார்க்கலாமா உலகின் நீளமான நதி அது எழுதிக்கோங்க உலகின் நீளமான நதி நைல் நதி இந்தியாவில் நீளமான நதி சொல்ல முடியுமா உலகின் நீளமான நதி நைல் இந்தியாவில் நீளமான நதி கங்கை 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 நதி சரிங்களா அடுத்தது நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் ஆகாயத்தாமரை மற்றும் ஆகாயத்தாமரை மற்றும் அல்லி இது நன்னீர் நன்னீர்ன்னு நான் சொல்லுங்கள் போலாம் உலகத்தில் இருக்கிற தண்ணீர் ரெண்டாக பிரிக்கிறாங்க சார் ஒன்று கடல் நீர் கடல் நீர் அல்லாத நீர் அதுதான் ஓர் நீர் மற்றும் நன்னீர்ன்றோம் சரிங்களா இப்போ உதாரணத்துக்கு ஏரி தண்ணி குளத்து தண்ணி அருவி தண்ணி எல்லாம் இதில் வந்துடும் நன்னீர் அப்போ நன்னீரில் காணப்படும் தாவரங்கள் ஆகாயம் மற்றும் அள்ளி ஆச்சா அடுத்து கேள்வி நோட் பண்ணிக்கோங்க பூமியின் மேற்பரப்பில் பூமியின் மேற்பரப்பில் கடல் நீரில் சூழப்பட்டுள்ள சதவீதம் பூமியின் மேற்பரப்பில் கடலால் சூழப்பட்டுள்ள சதவீதம் சூழப்பட்டுள்ள பூமியின் மேற்பரப்பில் கடலால் சூழப்பட்டுள்ள கடலின் கடல் நீரின் சதவீதம் எழுபது சதவீதம் அப்போ அந்த பூமியில் எட்டு எட்டு பாட்டிங்கன்னா இந்த எழுபது சதவீதம் தான் கடல் நீர் இந்த முப்பது சதவீதம் நிலம் இதில் ஒரு விந்தையான விஷயம் என்ன தெரியுமா நம்ம உடம்பு அதே மாதிரிதான் ஒருத்தர் ஒரு பேச்சு சொல்கிறோம் தோராயமாக ஒருத்தர் நூறு கிலோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன் அவர் நூறு கிலோ உடல் எடை இருக்கிற ஒரு உடம்பில் பார்த்தீங்கன்னா எழுபது கிலோ தண்ணி தான் மிச்சம் முப்பது கிலோ தான் திடம் இதில் எழுதிக்கோங்க மனித மூளை மூளையின் பகுதி புரணி புரணின்னா வெளிப்பகுதி மூளையினுடைய வெளிப்பகுதி புறணிப்பகுதியில் புறணிப்பகுதியில் அந்த புறணி பகுதினா அதுக்கு இன்னொரு பேர் சாம்பல் நிற பகுதி சாம்பல் நிற பகுதியில் காணப்படும் நீரின் சதவீதம் காணப்படும் நீரின் சதவீதம் பாருங்க பிறக்கும் குழந்தையில கூட ஒரு குழந்தை டெலிவரி ஆயிருக்கு அந்த குழந்தையிலையும் எண்பத்தஞ்சு சதவீதம் தண்ணி இருக்கும் அப்போ ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அந்த குழந்தை வெயிட் போட்டு பாருங்க குழந்தை குறைஞ்சிருக்கும் வெயிட் குறைஞ்சிருக்கும் ஓ இன்றைக்கி மூன்றரை கிலோ வெயிட்டில் ஒரு குழந்தை பிறகுது ஒரு ஒன் வீக் கழிச்சு நீங்கள் அந்த குழந்தை வெயிட் பாட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் கிலோ மூணு கிலோ தான் இருக்கும் அப்போ எங்கே போச்சுன்னா அந்த தண்ணீர் வெளியேறி ஆவியாகி வெளியே இப்போ ரெண்டு கேள்விக்கு ஒரே பதில் இப்போ எந்த குழந்தையில் காணப்படும் நீரின் சதவீதம் எண்பத்தஞ்சு நம்ம மூளையில் உள்ள கூடைய புரணி பகுதியில் அல்லது சாம்பல் நிற பகுதியில் காணப்படும் நீரின் சதவீதமும் எண்பத்தைந்து சதவீதம் சரிங்களா அடுத்த கேள்விக்கு போயிடலாம் அடுத்த கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா ம் நிலவாளிடங்களின் வகைகள் எழுதிக்கோங்க வாழிடங்களின் வகைகள் வாழிடங்களின் வகைகள் வாழிடங்களின் வகைகள் யாவை நிலவாழிடங்களின் வகைகள் காடுகள் புல்வெளிகள் சொலமா இல்லைங்களா காடுகள் சொல்றோம் அடுத்து புல்வெளிகள் அப்புறம் பாலைவனம் பகுதிகள் பாலைவனங்கள் நிலத்தை இப்படி மூணாக பிரிக்கிறோம் பிரிக்கிறோம் காடுகள் புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள் அப்படின்னு மூன்று பகுதிகளாக பிரிக்கிறோம் அடுத்தது உலகில் நிலவாழங்களின் சதவிகிதம் சதவீதம் இருபத்தெட்டு பர்சன்ட் புரியுது அர்த்தம் உங்களுக்கு விளையாட்டுக்குடியாக ஒரு அட்டமாட்டம் பாருங்க இல்லையா ஸோ எழுபது சதவீதம் தண்ணியாக இருந்தது நீர் மிச்சம் முப்பது சதவீதம் முப்பது சதவீதம் இருக்குங்க நிலம் அதில் நில வாழிடங்கள் உயிரினங்கள் வாழ் தகுதியான இடம்னு பார்த்தீங்கன்னா எத்தனை பர்சன்ட் வருது இருபத்தெட்டு சதவீதம் வருது அப்போ இருபத்தெட்டு சதவீதம் அப்போ ரெண்டு சதவீதம் நிலவாழிடங்களில் மீத இருக்கிற ரெண்டு சதவீதம் அந்த விலங்குகள் வாழ்வதற்கு தகுந்ததையாக இல்லாத இடமா இருக்குது இருபத்தெட்டு உலகில் நிலவாயிடங்களின் சதவீதம் இருபத்தெட்டு சதவீதம் சரிங்களா அடுத்தது கேள்வி நோட் பண்ணிக்கோங்க மிக முக்கியமான கேள்வி நானூத்தி எழுபது மில்லியன் ஒரு மில்லியன் எவ்வளவு சொன்னோம் பத்து லட்சம் நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தாவர இனம் அப்பத்துலருந்தே இருந்தான் கேள்வி எழுதிக்கோ நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தாவர இனம் மாஸ்கள் மிக முக்கியமானது என்னன்னு சொல்லிட்டா நிலப்பாசின்னு சொல்லுவாங்க நிலப்பாசி அப்படின்வாங்க அப்போ அந்த அளவுக்கு மிக தொன்மையானதா அது இப்போ நம்ம கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது இல்லை நானூத்தி எழுபது பத்து லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த தாவர இனங்கள் வாழ்ந்திருக்கின்றன அப்போ எந்த அளவு தொன்மையானதுன்னு நினச்சி பாருங்க மாசில் அட்டவினாப்பலமா உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது எது கேள்வி மீண்டும் படிக்கிறேன் உலகிற்கான ஆக்சிஜன் தேவையில் பாதியை கொடுப்பது எது பாதியை கொடுப்பது கேள்விப்பட்டிருப்பீங்களே அமேசான் கார்டுகள் ஆன்சர் வந்து என்னது அமேசான் காடுகள் இந்த அமேசான் காடுகளானது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது உலகிற்கான ஆக்ஸிஜன் தேவையில் பாதி கொடுப்பது என்ன காடுகள் அமேசான் காடுகள் அந்த அமேசான் காடுகள் தென் அமெரிக்காவில் காணப்படுகிறது தென் அமெரிக்கா பதில் அமேசான் காடுகள் காணப்படும் இடம் தென் அமெரிக்கா மிக முக்கியமான பகுதி அடுத்தது காடுகளின் வகைகள் யாவை காடுகளின் வகைகள் காடுகளின் வகைகள் யாவை காடுகள் மூன்று வகைப்படும் ஒன்று வெப்ப மண்டல காடுகள் எண்ணிக்காம காடுகளின் வகைகள் ஒன்று வெப்ப மண்டல காடுகள் வெப்பமண்டல காடுகள் அடுத்தது பாத்தீங்கன்னா குளிர் பிரதேச காடுகள் மலை காடுகள் பிரதேச காடுகள் மற்றும் மலை காடுகள் வெப்பமண்டல காடுகள் குளிர் பிரதேச காடுகள் மலைக்காடுகள் இப்போ குளிர் பிரதேச சிம்லா கரெக்டாக ஜம்மு காஷ்மீர்லாம் அது அந்த இடத்துல இருக்கிற காடுகள் பிரதேச காடுகள் இப்போ நம்ம இங்கேயே பார்க்கலாம் எங்கள் ஊட்டி கொடைக்கானலில் பார்க்குறதா மலைக்காடுகள் அது ஊட்டி விட மிக சிறந்த இப்போ நம்ம பகுதியில் பார்த்தோம்னா இந்த போலூர் ஜம்னா மாத்தூர் மலைகள் கருக்கலா ஏற்காடு ஏலகிரி இதெல்லாம் பெஸ்ட்டு மலைக்காடுகள் இந்த ஊட்டி கொடைக்கானலில் சாயந்தில் பகுதியில் இருக்கிறது வெப்பமண்டல காடுகள் புரிதுங்களா இதுதான் காடுகளின் வகைகள் நோட் பண்ணிட்டீங்களா பாருங்கள் அடுத்த நாங்கள் போயிடலாம் உலகில் பாலைவனங்களின் சதவீதம் உலகில் பாலைவனங்களின் சகத சதவீதம் அப்பா மொத்த நிலப்பரப்பில் நூறு சதவீதம்னா அந்த நூறு சதவீதத்தில் பாலைவனத்தோட சதவீதம் மட்டும் தான் இருக்குதான் நிலப்பரப்பு நூறு சதவீதம் எனில் அதில் பாலைவனங்களின் சதவீதம் இருபது சதவீதம் கேள்வி கேள்விக்குலாமா அடுத்து கேள்வி ஆண்டிற்கு சராசரி மழை ஆண்டுக்கு சராசரி காடுகளில் ஆண்டிற்கு சராசரி மழை இருபத்தைந்து முதல் இரநூறு சென்டிமீட்டர் காடுகளில் ஆண்டு சராசரி மழை ஆண்டு சராசரி மழை காடுகளில் எவ்வளோ யூஸ்வலாக எவ்வளோ மழை பெய்யும் அப்படி மழை பெய்யும் எவ்வளோ இருக்குன்னா எவ்வளோ சொன்னோம் இருபத்தைந்து முதல் இருபத்தைந்து முதல் இரநூறு சென்டிமீட்டர் அளவு வரை மழை காணப்படுகிறது இதிலிருந்து நம்ம காடுகளோட சிறப்பை நம்ம உணரலாம் ஸோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மரங்கள் அதிகமாக இருந்தோம் அந்த அளவுக்கு மழை பொழிவும் அதிகமாக இருக்கும் அடுத்த கை போயிடலாமா மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் எது மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய பாலைவனம் மிகப்பெரிய பாலைவனம் என்ன பாலைவனமாக இருக்கும் தார் பாலைவனம் மணல் குன்றுகளாலான மிகப்பெரிய பாலைவனம் தார் பாலைவனமாகும்